Hi friends, good evening. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:45 ஆகுது. மதியானம் கேட்ரிங் முடிச்சுட்டு நல்லா தூங்கி இப்போ தான் எந்திரிச்சு பாருங்கள், காஃபி குடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நலங்கு மாவுக்கு வந்து எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கி காய வச்சு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நலங்கு மாவு பவுட்ராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து சோப்பு மாதிரியும் நம்ம செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் சோப்பு பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நலங்கு மாவு சோப்பு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ வீடியோ போடுறேன். இன்னும் வந்து அது காயணும். காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த வேலைகள்லாம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன பார்த்தீங்கன்னா மல்டி மால்ட். உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிக்கிறேன். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் இருக்குங்க. வெயிலில் காய வச்சு ரெடி பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி பாலில் ஆட் பண்ணி அப்படியே வந்து குடிச்சிடலாம். இதில் வந்து சர்க்கரை எதுவுமே போட வேணாம், ஏன்னா நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மல்டி மால்ட்டு, நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட், மாதுளம்பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து உங்கள்கிட்ட வேறு என்ன பழம் இருக்கோ அதெல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் வந்து சாத்துக்குடியெல்லாம் போட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்து வெறும் பாலில் இதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அதை குடித்தாலே போதும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. மெயினாக நான் இது வந்து என் பையனுக்காக பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக தான். ஸோ வந்து நல்லாயிருக்கு. நான் கொஞ்சம் வந்து பண்ணி நான் பாலில் கலந்தும் குடிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு அதை பவுட்ரு பண்ணதை இப்போ காமிக்கிறேன். ஒரு பாக்ஸில் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுதான் அது. வெளிச்சத்தில் வந்து சரியாக தெரில, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் அந்த மல்டி மால்ட்டு. ஸோ இதை வந்து கொஞ்சம் மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து பாலில் கலக்கி அப்படியே குடிக்கலாம். நல்லாயிருக்கு, சூப்பராக. ஸோ இதையும் வந்து பொடிச்சு இந்த மாதிரி போட்டுட்டா அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.